அது போட்டியிடுறது உறுதி. அது அதான் இன்னும் கொஞ்சம் டைம்ல அனௌன்ஸ் பண்ணலாம்.
சுயேட்சையாவா இல்ல கட்சி சார்பில்?
அது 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 அப்புறம் முடிவு பண்ணலாம்.
இல்ல சார், உங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே பாஜக சார்ந்தவங்களா இருக்காங்க. பாஜக சார்பில் போட்டியிட போறீங்களா இல்ல சுயேட்சையா போட்டியிட?
கேட்குறோம், சீட்டு கேட்குறோம்.
கண்டிப்பாக நாங்கள் பாஜக சீட்டு கேட்டிருக்கோம். அது கண்டிப்பாக அவங்க கொடுத்தாங்கன்னா நான் பாஜக தான்.
சப்போஸ் சீட்டு கொடுக்கல அப்படின்னா சுயேட்சை களம் இறங்குவீங்களா?
அது அந்த டைமில் அப்போ தான் முடிவு
அப்புறம் சொல்றோம்.
சீட்டு கொடுக்கல.
எடுக்கலாம். அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது நம்ம முடிவு பண்ண முடியாது, இல்லை எதிர்கட்சி தலைவர்கள் முடிவு பண்ண முடியாது. அது மக்கள் அவங்க நம்ம என்ன வந்து செய்ய போகிறோம், இல்லை என்ன பண்ண போகிறோம்னு அவங்க என்ன
புதுச்சேரி மாநிலத்துல வெளி மாநிலத்துல சேர்ந்தவங்க எல்லாம் முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க, அமைச்சரா இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இப்படி இருக்கிறாங்க. இல்ல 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 புதுச்சேரி மாநிலத்துல வரலாறுல வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க, இப்ப அமைச்சராகவும் இப்ப சிட்டிங் அமைச்சராகவும் இருக்கிறாங்க. நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமணன் கூட இப்போ வெளியூரை சேர்ந்தவர் தான். அந்த மாதிரி இது வந்து புதுச்சேரி வரலாறுல ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. ஜனநாயக முறைப்படி மக்களை சந்தித்தான் தேர்தலை சந்திக்கிறாங்க.
சார், அதாவது
இல்லைங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ஆக்சுவலாக யூனியன் டெரிட்டரி இதில் வந்து நிறைய டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. சிங்கப்பூர் எடுத்துங்க, அவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி எவ்வளோ நாள் ஆச்சு. அவங்களோட ஏரியா சைஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இவ்வளோ டூரிசம் இருக்குது, இவ்வளோ நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய பொட்டென்ஷியல் இருக்குது. ஆனால் இதை வந்து இன்னும் அந்த பொட்டென்ஷியல் வந்து டேப் பண்ணாமல் இன்னும் வந்து இதில் நிறைய முன்னேற்றத்துக்கு வழி இருக்குங்கிறத நினச்சோம். அதனால கண்டிப்பாக இங்கே ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சீக்கிரமாக கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அந்த முடிவு எடுத்தோம்.
இப்ப நடக்கிற ஆட்சியில அந்த முன்னேற்றம் எதுவும் இல்ல, இந்த அரசு செயல்படலன்னு
இந்த அரசு செய்யலன்னு நீங்க செய்யறீங்களா?
இல்லைங்க, அந்த முறையில் 6 வருஷமா பார்க்குறப்ப சிங்கப்பூருக்கு நம்மளுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, என்ன முன்னேற்றம் இருக்குது.
சொல்றீங்களா?
நம்மளுக்கு ஒரே டைம்ல தான் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஏன் அவங்க அன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட் அப்படி இருக்குது, நம்ம இன்னைக்கு ஏன் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது? அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல இன்னும் நம்ம கொண்டு வரல. அந்த உலக தரத்துக்கு நம்ம கொண்டு வரணுங்கிறது தான் நம்மளோட ஆசை.
பிஜேபி
சட்டம் இது இன்னைக்கு ஆட்சி பண்ணுறது வந்து இன்னைக்கு வந்து என்ஆர் காங்கிரஸ் தலைமையில் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து பிஜேபி வந்து இன்னைக்கு கூட்டணியில தான் வந்து அவங்க சப்போர்ட்டாக தான் இருக்காங்க தவிர இது வந்து இந்த அதுதான் இந்த லா அண்ட் ஆர்டர்லாம் சரியில்லை. இதெல்லாம் நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். டெக்னாலஜி, லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி விஷயம் பண்ணணும்.
அரசியல் அப்பாற்பட்டு நீங்க நடந்த வந்து நம்ம தேசத்தை தாக்கிய பாகிஸ்தானுக்கு சவாலாக நம்முடைய பாரத பிரதமர் வந்து அவங்களுக்கு வந்து பாகிஸ்தான் ஒரு அடி கொடுத்துருக்காங்க.
அரசு தான் பேசணும்னு சொல்றாங்க. அரசியல்
அதுக்கு முப்படை தளபதி ஆறு, அதாவது வந்து மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸு, கோஸ்டல், இந்த 3 பேருக்கும் நன்றி சொல்றேன். இந்த அரசியல் கிடையாது, இந்த அரசியல் இல்லை, அரசியல் சார்பற்று இன்றைக்கு இந்த மாபெரும் ஒரு பேரணி நடத்தி அந்த வெற்றி பெற்ற நம்ம தேசத்தினுடைய ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் தெரிவிக்கிற நம்முடைய பிரதர் வந்திருக்காங்க.
ஆமாம், இன்னைக்கு கூப்பிட்டாங்க.
இதுதான் நோக்கம், அரசியல் வேணாம். அதாவது புதுச்சேரி மக்கள் வந்து அவர் என்ன சர்வீஸ் பண்ணிக்கிறாங்கன்ற புதுச்சேரி மக்களுக்கு தெரியும்.
இல்ல, இப்ப ரீசெண்டா தானே வந்தாங்க.
இல்ல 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 அப்படி இல்லை இல்ல பல பல கால காலமா அவருடைய தொண்டரான ஜான்குமார் அண்ணன் பல ஆண்டுகளாக அவருடைய சிஷ்யரான ஜான்குமார் அண்ணா அவங்க ஃபேமிலி வந்து சர்வீஸ் பண்றாங்க. அவங்களுடைய சிஷ்யர் தான் அவங்க. அதனால இப்போ எல்லாமே இருக்காங்க தலைவர். இப்போ தமிழ்நாட்டுக்கு தலைவர் இருக்காங்க. அந்த தலைவருங்க வந்து புதுச்சேரி மாநிலத்தில் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க.